வணக்கம் இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள் இருந்தாலும் சமுதாயம் என்று வரும்போது நம் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இன்றைய காலகட்டம் நமது நிறுவன தலைவர் இந்த தேவர் இனத்துக்காக என்ன செய்தார் என்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம் தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதும் எந்த நேரத்தில் இளைஞர்களுக்கோ தாய்குளங்களுக்கோ பெரியோர்களுக்கோ பாதிப்பு வருகிறது என்றால் இந்த நிர்வாகிகள் தமிழகத்தில் அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டால் இங்கே உள்ள நிர்வாகிகள் உடனடியாக நமது தலைவரவர்களை தொடர்பு கொண்டால் உடனடியாக மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர் நமது தலைவர் அவர்கள் மற்ற சமுதாய தலைவர்களை போல அல்ல தேர்தல் நெருங்கிவிட்டது அதற்காக ஒரு கூட்டம் அல்ல கூட்டத்தை யாரு வேணாலும் நடத்தலாம் ஆனால் பணத்திற்கு ஆசைப்படாத ஒரு Pull <laughs>

நம்ம தேவரத்து அதிக விலை கொடுத்து வாகனங்களை வாங்கி மது அறிந்துவிட்டு இப்படி எல்லாம் செல்லக்கூடாது என்ற ஒரே நிலையை உருவாக்குவதற்குத்தான் இன்னைக்கு ராஜா தேவர்கள் ராமநாதபுரத்தில் வருகிற ஒரு அருமையான சொற்பொழிவை இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிலைநாட்ட இருக்கிறார் என்பதை உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு மிக்க பெரியவர்களை தேவர் இனம் என்றால் இன்னைக்கு பி எம் டி எல்லா அரசியல் சேர்ந்த பி எம் டி அங்கத்தில் நம்ம வந்து சமுதாய ரீதியா கலந்து அதனால அரசியல் பேசுறவன் தயவு செய்து யாரு என்ன நினைச்சிடக்கூடாது ஒரே ஒரு வேண்டுகோள் அந்த வேண்டுகோளை வைக்கிறதுக்கு காரணம் அதை யாருன்னா பி எம் டி எஸ் ராஜா தேவர் அவர்களால தீர்க்க முடியும் எனக்கு தெரியும் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவரை வணங்கி இன்னைக்கு பி எம் டி ஐயாவுடைய எஸ் ஐ கி ராஜா தேவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்காங்கன்னா நம்ம தேவர் இனமெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் நம்ம வாக்களிச்சிருப்போம் நம்ம சின்ன ரிட்டலைக்கு தான் நம்ம வாக்களிச்சிருக்கோம் அப்படிப்பட்ட முத்து மலிங்க தேவருடைய நமது பிறப்புகளை யாரும் நமக்கு உதவி பண்றதில்லை உதவி பண்றாங்க ஒரே ஒரு நிகழ்வை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்

ஓட்டுக்காக அழகிறாங்க பதவி வேணும் பதவி வெறி உடிச்சு அலைகிறாங்க பதவி வெறியிருக்கா ஆனா பதிமூணு கோடி ரூபாய் வரி பாக்கிற செய்தித்தாள் போன வாரம்

மானு புரட்சி தாழ்வு அம்மாவுடைய வரி பாக்கிய செலுத்தவில்லைனா அவருடைய இளங்க இடத்தை எல்லாம் ஜப்தி சொல்றாங்க பண்ணுவாங்க தேவையான